கொடுமையான முறையில அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்ட இந்தியர்கள் என்ன நடந்தது இந்த செய்தி தொகுப்புல பார்ப்போம். ட்ரம்ப் யுஎஸ் அதிபராக பதவியேற்ற பிறகு பல அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராரு. சில நடவடிக்கைகள் உலக நாடுகளால கடுமையா விமர்சிக்கப்பட்டு வருது. பதவியேற்றா யுஎஸ்ஏல உரிமம் இல்லாம சட்டவிரோதமா நுழைஞ்சவங்களை வெளியேற்றுவேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. இது தொடர்ந்து நேத்து கிட்டத்தட்ட நூத்தி நான்கு இந்தியர்கள் விமானம் மூலம் இந்தியாவுக்கு திரும்ப அனுப்பி வைக்கப்பட்டாங்க. அனுப்பி வைக்கப்பட்டதை விட அனுப்பி வைக்கப்பட்ட முறைதான் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. இந்தியர்களை அனுப்ப பயன்படுத்தப்பட்ட விமானம் அமெரிக்க விமானப்படையோட ஏசி ஒன் செவன் ராணுவ விமானம். இது அதிகப்படியான கூட்ஸ் ஏத்திட்டு போக பயன்படுற ஒரு கார்கோ விமானம். பயணியர் விமானத்துல அனுப்பாம கார்கோ விமானத்துல விலங்கு பூட்டி சங்கிலியால பிணைக்கப்பட்டு கொண்டு வந்தாங்கன்னு தெரிவிச்சிருக்காங்க வெளியேற்றப்பட்டவங்க. இது குறித்து பேசிய காங்கிரஸ் எம்பி திரு சசி தரூர், சட்டவிரோதமா குடியேறியவங்களை திருப்பி அனுப்புற உரிமை அமெரிக்காவுக்கு இருக்கு. ஆனா முறையா பயணிக்க ஏற்பாடு செய்யாம சரக்கு விமானத்துல இப்படி விலங்கு பூட்டி கொண்டு வர்றது சங்கடத்தையும் வேதனையும் ஏற்படுத்துதுன்னு தெரிவிச்சிருக்காரு. நேற்று பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் வந்திறங்கிய விமானத்துல பெரும்பாலானவங்க பஞ்சாப், குஜராத் மற்றும் ஹரியானாவை சேர்ந்தவங்க. அவங்கள அமிர்தசரஸ் போலீசார் உரிய மாநில காவல்துறை கிட்ட ஒப்படைச்ச பிறகு டாக்ஸி மூலமாகவும் லோக்கல் பிளைட்ஸ் மூலமாகவும் அந்தந்த ஊர்களுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்தியா திரும்பியவங்க சொன்ன தகவல்கள் தான் இன்னும் திடுக்கிட வைக்குது. நாற்பது லட்சம் வர செலவு பண்ணி பல நாடுகள் வழியா சட்டவிரோதமா மெக்சிகோ மூலமா அமெரிக்கா உள்ள கூட்டிட்டு போறாங்களாம் இந்த சட்டவிரோத ஏஜென்ட்ஸ். போற வழியில உயிருக்கு எந்த உத்தரவாதமும் இல்லையா, அடிபட்டா அங்கேயே விட்டுட்டு போயிடுவாங்களாம். சரியான வேலை வாய்ப்பு இல்லாம இப்படி சட்டவிரோதமா வேலை தேடி போகும் இந்தியர்களை மீட்க இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்ற கேள்வி அனைவரோட மனசுலயும் எழுந்திருக்கு.